சொல்லணுமா இல்லையா? இந்திய சுதந்திரத்திற்கு வீர மங்கைகளின் பங்களிப்பு என்கிற தலைப்பில் தாவூதியா அரபுக் கல்லூரி பேராசிரியர் மௌலானா நௌஷாத் அலி தாவூதி பேசுகிறார்.
الله العظيم نصلي ونسلم على رسوله الكريم أما بعد. சங்கைக்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, மாணவர்களே, அன்பான தாய்மார்களே, ஆகஸ்ட் 15ங்கிற தேதி வந்தாலே இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரத்திற்கு போராடிய தியாகிகளை நினைவு கூறிய தினமாக இருக்கும். அதுல உலமாக்களை பத்தி நிறைய பேசுவோம், கேள்விப்பட்டிருப்போம். வள்ளல்களை பற்றி பேசுவோம், கேள்விப்பட்டிருப்போம். உயிர் தியாகிகளை பற்றி பேசுவோம், கேள்விப்பட்டிருப்போம். சில முஸ்லிம்கள் வீர மங்கைகளை பற்றியும் பேச வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த தலைப்பும் கொடுக்கப்பட்டது. இதுக்கு குறிப்பு தேடி நிறைய கிதாபுகள்ல ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது எல்லா கிதாபுலையும் கிட்டத்தட்ட ஒரு 400-500 பக்கங்கள் கொண்ட கிதாபுகள் எல்லாமே, சுதந்திர போராட்டத்தில் எழுதப்பட்ட கிதாபுகள் எல்லாமே நிறைய தியாகிகள், உலமாக்கள், வள்ளல்களை பற்றி எழுதிட்டு வீர மங்கைகளை பற்றி ஒரு 5-10 பக்கத்துல முடிச்சிடுறாங்க. சரி, உருதுல பார்த்தா, அரபியில பார்த்தா, தமிழ்ல பார்த்தா, தமிழ் புத்தக திருவிழால போய் தேடி பார்த்தாலும் நிறைய பேருதற்கு வீர மங்கைகளுடைய பெயர்கள் பெருசா எதுலையுமே குறிப்பிடப்படலை. நான் இப்ப முடிவு பண்ண கருத்தரங்கத்துல பேசுறது சந்தேகம்தான் போல அப்படின்னு நினைச்சேன். இன்னும் ஆழமா ஆராய்ச்சி செய்யும் போது டாக்டர் ஆபிதா சமீஉத்தீன் அப்படிங்கிற ஒரு பெண்மணியினுடைய புத்தகம் கிடைச்சது. அதுல வெறுமனே பெண்களை பற்றி மட்டுமே 300 பக்கங்கள் எழுதியிருக்கிறாங்க, வெறும் பெண்களை பற்றி மட்டுமே. அப்பதான் புரிஞ்சுது, நம்ம பெண்கள்னா ஒரு 4 பேர் 5 பேருடைய பேர் மட்டும்தான் ஞாபகத்தில் இருந்துட்டு இருந்துச்சு இத்தனை வருஷமா. இப்பதான் தெரியுது, இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பல்லாயிரம் பெண்கள் வீர மங்கைகள் ஆதாரத்தில் மட்டும் தியாகங்களை செய்யாமல் பெண்கள் தாங்களாகவே களத்திலே இறங்கி சுதந்திரத்திற்காக தியாகங்களை, நிறைய தியாகங்களை செய்தார்கள். அதில் ஒரு 2-3 பெண்மணிகளை ஞாபகப்படுத்தி நான் உரையை முடிக்கிறேன். முதல் பெண்மணி அசீசன் என்று சொல்லக்கூடிய பெண். இந்த போட்டி கட்டுரையில கூட அந்த பெண்மணியை பத்தி ஒரு குறிப்பு இருந்திருக்கும். நல்லவர்களுக்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் போராடக்கூடிய போர் வீரர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அசீசன் என்ற பெண்மணி நிறைய உதவிகளை செய்தார்கள். யாரெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களோடு சேர்ந்து ஆங்கிலேயர்களுடைய ரகசியத்தை தொகுத்து கொடுக்கக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். தொகுத்து கொடுத்தாங்க. ஆங்கிலேயர்கள் இப்ப இந்த திட்டம் போடுறாங்க, இதை எப்படி முறியடிக்கணுங்கிறது எல்லாமே தொகுத்து கொடுத்தாங்க அந்த பெண்மணி.
இதையெல்லாம் தொகுத்து கொடுத்ததுனாலே ஆங்கிலேயர் ஆட்சியாளர்களால் சிறைபிடிக்கப்பட்டாங்க. சிறைபிடிக்கப்பட்ட பிறகு கேட்டாங்க, நீங்க மன்னிச்சிடுங்கன்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லு, நாங்க இப்பயே விட்டுறோம் அப்படின்னாங்க. அப்ப அந்த அசீசன் என்ற பெண்மணி சொன்னாங்க, அழகா சொன்னாங்க உருதுல, மை முஆஃபி மாங்கனே கே பிஜாயே மர்ஜாயே பசந்து கருங்கா, நான் மன்னிப்பு கேட்பதை விட மரணிப்பதை நான் விரும்புகிறேன் அப்படின்னாங்க. ஒரு பெண்மணி நான் மன்னிப்பு கேட்பதை விட நான் மரணிப்பதை விரும்புகிறேன் அப்படின்னாங்க. இது போன்ற நிறைய பெண்மணிகள், நிறைய பெண்மணிகளுடைய குறிப்புகள், வரலாறுகள். கர்னல் ஹட்சன் அவர் சொல்லுவாரு, ஜிஸ் முல்க் கி ஔரத்தே இத்தனி ஜாம்பாஸ் அவர் வஃபாதார் ஹே. ஆங்கிலேயர்களை பார்த்து எழுதினார். ஆங்கிலேய ஆட்சியில் இருந்துட்டு கர்னல் ஹட்சன் அவர் எழுதினார், எந்த உலகத்தில் எந்த நாட்டில் பெண்கள் இவ்வளவு தைரியசாலிகளாக இருக்கிறார்களோ அந்த நாட்டுல நீங்க எப்பவுமே ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு எழுதி கொடுத்தார். இவ்வளவு தைரியசாலிகளாக பெண்கள் திகழ்ந்தார்கள், வீர மங்கைகள் இருந்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். தாய்மார்கள் கவனிக்கணும், அன்றைக்கு இருந்த அந்த பெண்களுடைய வீரம் அவங்களுடைய வாரிசு தானே இவங்களும். இவங்கள்ட்டையும் இன்றைக்குள்ள பெண்கள்ட்டையும் அதே வீரம் இருக்குது. நடுவர் அவர்களே, என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு நாட்டுக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்தார்கள், இன்றைக்கு வீட்டுக்காக ஆண்களாக இருக்கும் கணவர்களை எதிர்க்கிறார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். அதே தியாகம்தான், அதே வீரம்தான், ஆனால் எதிர்ப்பை காட்டும் இடம் வேறு. அன்று நடந்தது நாட்டுக்காக, இன்று நடந்தது நாலு சவுத்துன்னு இருக்கக்கூடிய வீட்டுக்காக நடக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். எத்தனை பெண் மக்கள்கள் தன்னுடைய வீரத்தை சுதந்திரத்திலே காட்டினார்கள். லக்னோவிலே நவாப் வாஜித் அலி ஷாஹ் அப்படிங்கிறவருடைய மனைவி பேகம் ஹதரத் மஹல் ரொம்ப வீரம் மிக்க பெண்மணியாக இருந்தாங்க. அவங்களுடைய வீரத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய சுதந்திரத்தினுடைய போராட்டங்கள், கான்ஃபரன்ஸுகள் எல்லாமே ஹசரத் பேகம் மஹல் அவங்களுடைய தலைமையில தான் நடந்துட்டு இருக்குது. நிறைய நவாப் வாஜித் அலி ஷாஹ் அவர்களை ஆங்கிலேயர்கள் கல்கத்தாவுக்கு சிறைபிடிச்சிட்டு போயிட்டாங்க. இவங்க லக்னோல தான் இருக்கிறாங்க. இவர்களுடைய தலைமையில் தான் நிறைய போராட்டங்கள், நிறைய விஷயங்கள் எல்லாம் எழுதி கொடுக்கிறாங்க. நிறைய போராட்டங்கள், நிறைய விஷயங்கள் எழுதி கொடுக்கும் போது ஒரு கட்டத்துல அவங்களால முடியாம அவங்களும் ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைகிறார்கள். அடுத்து சொல்ல போனா அலி பிரதர்ஸ்ன்னு சொன்னாங்க நிறைய பேர். அவங்களுடைய தாய், அதாவது பானு பேகம் என்று சொல்லக்கூடிய அலி பிரதர்ஸனுடைய தாய், முஹம்மதி மற்றும் ஷவுகத் அலி அவர்களுடைய தாய் அலி பிரதர்ஸ். அவங்களுக்கு எல்லாருமே ஆசையா பேர் வைப்பாங்க. அவங்களுடைய வீரத்தை பார்த்து உம்முல் அஹ்ரார் அப்படிங்கிற பெயர் சூட்டினாங்க எல்லாருமே. இனிமேல் நீங்க யாருன்னா உம்முல் அஹ்ரார், யுத்தத்தின் தாய், யுத்தங்களுக்கு தாய் என்றெல்லாம் பெயர் சூட்டினாங்க. நிறைய விடுவிப்பவர்களுக்கு தாய் என்றெல்லாம் பெயர் சூட்டினார்கள் ஹதரத்து பானு பேகம் அவர்களுக்கு.
அவர்களுடைய காலத்துல தான் நிறைய பிரச்சனைகள், நிறைய யுத்தங்களை அவர்களும் சந்தித்தார்கள். பெரிய பெரிய கான்ஃபரன்ஸ் எல்லாமே அவர்கள் நடத்தினார்கள். அவர் சொன்னாங்க, ஆங்கிலேயர்களை பார்த்து நீங்க ஏன் பயப்பட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னாங்க பானு பேகம், நான் என்னுடைய கஃனை எப்போதுமே நான் என்னுடன் வைத்து கொண்டிருக்கிறேன். அதாவது எப்ப எனக்கு மௌத்து வருங்கிறது தெரியாது, நான் கஃனுக்காக வேண்டி தயாராக இருக்கிறேன், நான் ஏன் ஆங்கிலேயர்களை பார்த்து பயப்பட வேண்டும்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வீரம் மிக்கவர்கள் தான் பானு பேகம் அவர்கள். அடுத்ததாக மௌலானா முஹம்மது அலி அவர்களுடைய மனைவி அம்ஜதி பேகம், அவங்களும் கிட்டத்தட்ட நிறைய தியாகங்கள் செய்திருந்தார். 1919 ஆங்கிலேயர்கள் முஹம்மது அலி அவர்களை காவல்துறையில சிறையில் அடைச்சிட்டாங்க, பிடிச்சு வச்சுட்டாங்க. தன்னுடைய கணவரை சிறைக்குள்ள பார்க்க போன மனைவி போய் தன் கணவர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறாங்க. பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம வீட்டுக்கார அம்மாவா இருந்தா எப்பங்க வருவீங்க வீட்டுக்கு, பால் வாங்கணும், மளிகை ஜாமானை வாங்கணும், காய்கறி வாங்கணும்னு கேட்டிருப்பாங்க. அந்த அம்மா போய் சொன்னாங்க, கணவர்கிட்ட போய் சொன்னாங்க, இங்க பாருங்க, எங்களை பத்தியும் நம்ம குழந்தைகளை பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க, எந்த கவலையும் படாதீர்கள். அடுத்து சொன்னாங்க, இதுவரைக்கும் அப்போதும் அல்லாஹ் ராசிக் தான், அல்லாஹ் தான் நமக்கு உணவளித்திருக்கிறான், இனிமேலும் அல்லாஹ் தான் ராசிக் அப்படின்னாங்க. இன்னும் ஒரு வார்த்தை சொன்னாங்க, மனிதர்களால் வாசித்தாவுடன் தான் ரிசுக்கை தர முடியும். நம்ம நேரடியா ஒருத்தருக்கு ரிசுக்கு தர முடியாது, யாராவது ஒரு வாசித்தாவின் மூலியமாக தர முடியும். ஆனால் வாசித்தாவின் மூலியமாகவும் எந்த வாசித்தா இல்லாமலும் மனிதர்களுக்கு உணவளிக்க கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அதனால எங்களை பத்தி நீங்க எந்த கவலையும் படாதீங்க. நீங்க ஜெயில்ல, நீங்க ஆங்கிலேயர்களுக்கு எதிராக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் நீங்க தாராளமா செய்யுங்க, எங்களை பத்தி எந்த கவலையும் படாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி எல்லா பெண்களும் தன்னுடைய குடும்பத்தார்கள் தன் குழந்தைகளை பற்றி ஹசரத் அவர்கள் சொல்லும்போது முகமது அலி பிரதர்ஸ் அவங்களுடைய தாய் தன்னுடைய மகன்களை பார்த்து சொன்னாங்க, இப்படி ஒரு வார்த்தையை அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய மகன்கள்ல யாராவது ஆங்கிலேயர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படிங்கிற செய்தியை கிடைச்சது அப்படின்னு சொன்னா நானே என்னுடைய மகன்களுடைய கழுத்தை நெரித்து கொன்று போட்டு விடுவேன். நாங்க ஆங்கிலேயர்களுக்கு மண்டியிட்டக்கூடிய செய்தி எங்களுடைய குழந்தைகளிடத்திலிருந்து கிடைத்தால் கழுத்தை நெரித்து நான் கொன்று விடுவேன், அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. நிறைய வார்த்தைகளை சொன்னாங்க. ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தப்ப பியாரி பீவி அம்மையார் அவங்க துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், என்னுடைய 2 குழந்தைகளையும் இஸ்லாத்திற்காக சுதந்திரத்திற்காக நான் அர்ப்பணிக்கிறேன், அவர்கள் அர்ப்பணமாக நான் தருகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆங்கிலத்தை படிக்க கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்த காலத்திலேயே ஆங்கிலத்துல லண்டன் வரைக்கெல்லாம் குழந்தைகளை படிக்க வச்சு பெரிய உத்தியோகத்துல அனுப்பி வச்சவங்க தான் பியாரி பிபி அம்மையார். நிறைய வீர பெண்மணிகள். நான் சொன்ன மாதிரி அந்த ஆபிதா சமீஉத்தீன் அப்படிங்கிறவங்களுடைய கிதாபு கிடைச்சா படிங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு 2-3 பெண்கள் அல்ல, ஆயிரக்கணக்கான பெண்களுடைய வீரத்தை பற்றியும் அவர்களுடைய சுதந்திர வேட்கையை பற்றியும் அழகாக எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷஅனஹு தஆலா அதுபோன்று வீரம் கொண்ட, தியாக மனப்பான்மை கொண்ட, எல்லோரிடத்திலும் விட்டு கொடுத்து அரவணைத்து செல்லக்கூடிய பெண்களாக நாம் குடும்ப பெண்களை அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.